வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து அதிமுகவின் அலுவலகத்திற்கு இன்று ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருகை தர உள்ளதாகவும், அதிமுகவில் உள்ள செயல்பாடுகள் அனைத்தையும் பார்வையிட உள்ளதாகவும், ஏற்கனவே வெளிநாட்டில் இருந்து வரக்கூடிய அனைத்து நிதிகளையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அனைத்தையுமே ஊழல் செய்வதாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கடும் குற்றச்சாட்டையும் முன்வைத்திருந்தார். தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நடவடிக்கையை மேற்கொள்வதற்காக இன்று அதிமுகவின் அலுவலகத்திற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருகை தர உள்ளதாகவும், அனைத்து ஏற்பாடுகளும் தற்பொழுது செய்யப்பட்டு வருவதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைய வேண்டும் என்றால் தற்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள்தான் தலைமை ஏற்க வேண்டும் என்பதற்கேற்ப செய்திகளையும் நம்மால் பெற முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைவதற்கு ஒரே வழி ஒருங்கிணைந்த அதிமுக தான். அதிமுகவின் தொண்டர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மதிக்காமல் இருப்பதன் காரணமாகத்தான் கடந்த 10 தேர்தல்களில் அதிமுக மிகப்பெரிய ஒரு தோல்வியை தழுவி வந்துள்ளது. தற்பொழுது உள்ளாட்சி தேர்தலிலும் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவின் தொண்டர்களை சந்திக்காமல் தேர்தலில் போட்டியிட்டால் வேட்பாளர்கள் அனைவரும் அதிமுகவின் வேட்பாளர்களை எதிர்த்தே அதிமுகவின் தொண்டர்கள் வேறு கட்சிக்கு வாக்குகளை செலுத்தக்கூடிய நிலைமை உருவாகும். எடப்பாடி அதிமுகவிற்கு வரக்கூடிய நன்கொடைகளை அப்படியே ஊழல் செய்வதன் காரணமாகத்தான் அதிமுகவின் நலிவடைந்த தொண்டர்களது குடும்பத்திற்கு பொருளாதார வசதி இல்லாமல் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு சிக்கலில் மாட்டிக்கொண்டிருப்பதாக செய்திகளையும் நம்மால் பார்க்க முடிகிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றியடைவதற்கு ஒரே வழி அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும். அதற்கான வழிகள் என்ன என்பதை தான் பார்க்க வேண்டும். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றிக்கு ஒரே வழி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் அதிமுகவை மீட்டெடுக்க வேண்டும் என்றால் ஒருங்கிணைந்த அதிமுகவால் தான் முடியும். தொண்டர்களையும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட நபர்களையும் இணைக்க வேண்டும் என்பதற்கேற்ப ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளராக இருக்கக்கூடிய வைத்திலிங்கம் அவர்கள் கூறியிருக்கிறார். அதிமுகவின் அலுவலகத்திற்கு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வருகை தந்தால் கலவரம் நடக்குமா? போலீஸ் பாதுகாப்புடன் இன்று காலை வரக்கூடிய ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கலவரம் செய்வதற்கான ஏற்பாடுகளையும் செய்திருப்பதாக செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது.